ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்க போறது என்ன அப்படின்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய ஓர் அழகான எளிமையான வழிபாடு. எதற்காக அப்படின்னா, கடன் தொல்லையில் இருந்து நாம் விடுதலை பெறுவதற்காக. என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னு நினைக்காதவங்க யாருமே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற உலகத்துல எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில ஒரு கடன் இருக்கு. கடனே இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப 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 குறைவாக இருக்கிறாங்க இப்ப நம்ம நாட்டுல. அப்படி இருக்கிறது ஒரு வகையில மகிழ்ச்சி தான். ஆனாலும் இந்த கடனால கஷ்டப்படுறோம், இதிலிருந்து நாங்க வெளியே வர்றதுக்கு எவ்வளவோ முயற்சிகள் செய்யறோம், ஆனா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இப்படி கை கூடி வர்ற மாதிரி தெரியுது, அடைக்கிறதுக்கு இதை வச்சு இந்த வழியில போனோம்னா அடைச்சிடலாம் அப்படின்னு தோணுது. ஆனா அந்த வழி சாத்தியம் இல்லாத வழியாக மாறி போய் விடுகிறது. இப்படி புலம்புகின்ற பலாயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான மனிதர்களை நாம இன்னைக்கு இந்த உலகத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் கடன் இருக்கு. இந்த கடன்ல இருந்து நாம வெளியே வருவதற்கு, கடன் சுமையை குறைப்பதற்கு அப்படின்னு ஏற்கனவே நான் பல பதிவுகள் கொடுத்திருக்கேன். ஆனாலும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஒரு வழிபாட்டை செய்தால் கடனை அடைப்பதற்குண்டான மார்க்கங்கள் நமக்கு பிறக்கும். இதை செஞ்சா கடன் அடைஞ்சிரும் அப்படின்னு இந்த வார செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு அடுத்த வார செவ்வாய்க்கிழமை எனக்கு இன்னும் கடன் அடையலையே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது சாத்தியம் இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு கடனை அடைக்கணும் அப்படின்னா அதற்கு அப்படின்னு ஒரு வழி தேவை. அந்த வழியே என்னன்னு தெரியாம அந்த வழி பக்கமே போக முடியாம இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்து இந்த வழியில நாம போலாம்ப்பா, கடனை சுலபமா அடைச்சிடலாம் அப்படிங்கிற அந்த மார்க்கத்தை காட்டக்கூடிய வழிபாடாகத்தான் இந்த வழிபாடுகள் எல்லாம் நமக்கு இருக்கு. நாம பாட்டுக்கு கடனை வாங்கி நல்ல பெரிய வீட்டுல நல்ல பெரிய சோஃபா ஏசின்னு எல்லாம் போட்டு எல்லாத்தையும் கடன்ல போட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு நமக்கு கடன் எல்லாம் அடைஞ்சிரும் அப்படின்னு நாம நினைச்சோம்னா கடன் அடையாது. அதற்குண்டான உழைப்பையும் கொடுக்கணும், அதுல நாம சிக்கனமாகவும் வாழணும், கடனை எப்படி அடைக்கிறது அப்படிங்கிறதுக்கான வேலைகளையும் நாம் செய்யணும். இதை முதல்ல நான் தெளிவுபடுத்திடுறேன். ஏன்னா வெறும் பூஜையை மட்டுமே செய்து கொண்டு கடன் அடையும் கடன் அடையும் கடன் அடையும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா அதற்கான உழைப்பு, அதனுடைய தேடல் இல்லாம எது செய்தாலும் அது இறைவனால் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப எந்த வகையான பூஜையை நாங்க செய்யலாம் அப்படின்னு நீங்க கேட்டா, செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஹோரையிலே செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பூஜை. ஏன் இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறத நான் கொஞ்சம் அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, பொதுவாகவே கடன் அடைக்க உகந்த நாளாக சொல்லப்படக்கூடியது செவ்வாய்க்கிழமை. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், கடன் வாங்குறது திங்கக்கிழமையில வாங்கலாம், கடன் அடைப்பது செவ்வாய்க்கிழமையில அடைச்சு பாருங்க. கடன் கட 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 நம்ம அடைச்சிடலாம். பணம் வந்துகிட்டே இருக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழலை நமக்கு ஏற்படுத்தக்கூடியது இந்த கிழமை. இந்த கிழமைக்கு அப்படி ஒரு தன்மை இருக்கு. அதனால இந்த செவ்வாய் கிழமையில செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த செவ்வாய் ஓரையும் கிழமையும் இணைந்து வரக்கூடிய நேரத்துல இந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு நாம் செய்யக்கூடிய இந்த எளிமையான பிரார்த்தனை நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடியதாகவே அமைந்திருக்கும். அது என்ன பிரார்த்தனை? முதல்ல நேரம் எப்ப வருதுன்னு பார்ப்போமா? செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் அப்படிங்கிறது முதல்ல நமக்கு வர்ற நேரம். இந்த நேரத்துல நாம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாசி பருப்பினால் செய்யப்பட்ட வெல்லம் கலந்த பாயசம், பச்சை பயிறு பாயசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பாயசம் காலையில நாம செய்யணும். செஞ்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு, வழக்கமா நீங்க வீட்டுல எந்த கடவுள் வச்சு கும்பிடுறீங்களோ, அது பெருமாளா இருந்தாலும் முருகனா இருந்தாலும் அம்பாளா இருந்தாலும் ஒரு பிள்ளையாரா கூட இருந்தாலும், இந்த பச்சை பயிறு பாயசத்தை வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு எங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை காட்டு, கடன் இன்றி நாங்க நிம்மதியா வாழணும் அப்படின்னு நம்ம வீட்டு தெய்வத்துக்கிட்டையும் நம்முடைய குல தெய்வத்துக்கிட்டையும் நம்ம இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் நாம பிரார்த்தனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனைகள் காட்டி வழிபாடு செய்து கொள்ளலாம். இது காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளதான் நாம செய்யணும். இப்ப நிறைய பேரு நாங்க மத்த வேலை செய்யணும், எட்டு மணிக்கு செய்யவா ஒன்பது மணிக்கு செய்யவா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா ஆறுல இருந்து ஏழு வரைக்கும் தான் செவ்வாய் ஓரை. அந்த ஓரையில நாம் செய்வதுதான் விசேஷமானது. அதனால ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள நாம் கண்டிப்பாக இதை செய்யணும். எவ்வளவு நேரம் ஆக போகுது? பாயசம் எல்லாம் செஞ்சு குக்கர்ல வச்சோம்னா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துல பாயசம் தயாராயிடும். சுவாமிக்கு வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்றதுக்கு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நம்ம செலவு பண்ணோம்னா இந்த பூஜையை நாம செஞ்சு முடிச்சிடலாம். இதை செய்ய வேண்டிய நேரம் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை. எந்த நாட்டுல நீங்க இருக்கிறீங்களோ அந்த நாட்டுல உங்களுடைய சூரிய உதய நேரத்தை கணக்கிட்டு கொண்டு நீங்க உங்க உங்க நாட்டு நேரத்தை தான் கடைபிடிக்கணும். இந்திய நேரத்தை நீங்கள் அமெரிக்காவில இருந்தோ லண்டன்ல இருந்தோ கடைபிடிக்க முடியாது. அதை நீங்க நல்லா தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக செய்யக்கூடிய வழிபாடு என்ன அப்படின்னா, அதை செய்யக்கூடிய நேரமும் அதே செவ்வாய் ஓரையில தான் நாம செய்யணும். செவ்வாய்க்கிழமை அன்று மீண்டும் செவ்வாய் ஓரை நமக்கு எப்ப வரும் அப்படின்னா மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல நாம என்ன செய்யணும் அப்படின்னா பசுமாட்டிற்கு ஒரு உணவை தயார் செய்து கொடுக்கணும். அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பசுமாட்டுக்கு நல்ல பச்சரிசியை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பச்சரிசியில பாசி பருப்பு, அதாவது மஞ்சள் நிறத்துல இருக்கும் இல்லையா பாசி பருப்பு, அந்த பருப்பு நாம கலந்துக்கணும். அதோட வெல்லம் சேர்த்துக்கணும். மொத்தம் மூணு பொருள் சொல்லியிருக்கிறேன். பச்சரிசி, பாசி பருப்பு, வெல்லம், இது மூணையும் நல்லா கலந்து நம்ம வீட்டு சுவாமி அறையில வச்சு பசுவுக்கு நான் செய்யக்கூடிய இந்த தானத்தை ஏற்றுக்கொண்டு முப்பத்து முக்கோடி தேவர்களும் எனக்கு அனுகிரகம் புரியணும், எங்க வீட்டு கடன் தீரணும் அப்படின்னு யார் பேர்ல அதிகமா கடன் வாங்கி இருக்கிறோமோ அந்த கடன் வாங்கி இருக்கின்ற அந்த நபர் தன்னுடைய கையினால இந்த உணவை கொண்டு போய் ஒரு பசுமாட்டுக்கு கொடுக்கணும். பசுமாடு அந்த உணவை ரொம்ப பிரியமா சாப்பிடும். எந்த பசுமாடும் சாப்பிடும், கண்ணுக்குட்டி கூட சாப்பிடும். அதனால மாட்டிற்கு இதை நீங்க தானமா கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் உங்களுடைய உணவை எடுத்துக்கொள்ளலாம். நாங்க கடைக்கு வியாபாரம் பண்ண போறோங்க, திரும்ப வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்செல்லாம் எங்களால செய்ய முடியாது அப்படின்னா காலையிலேயே இது போல நீங்க தயார் பண்ணி வீட்டுல இருந்து எடுத்துட்டு போயிடுங்க. எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துல அங்கேயே கடைக்கிட்டேயே வச்சு நீங்க எல்லாத்தையும் கலந்து அப்படியே அங்கேயே பசுமாடு இருக்குன்னா பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க சாப்பிட்டுக்கலாம். கொடுக்கும்போது இதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முப்பத்து முக்கோடி தேவர்களும் எனக்கு கடன் அடைப்பதற்குண்டான வழியை காட்டுங்க அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு பசுவுக்கு இதை நீங்க கொடுக்கணும். இது மத்தியானம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள இந்த வேலையை நாம செய்யணும். இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வழிபாடு ஆயிடுச்சு. அடுத்து மூன்றாவது வழிபாடு, மாலை ஆறு மணிக்கு மேல நம்ம வீட்டுல நெய் தீபம் ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு விளக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வத்தை நாம வழிபாடு பண்ணி முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வீட்டுல நாங்க விளக்கெல்லாம் ஏத்துறவன் அந்த விளக்கையும் ஏத்தலாமா அப்படின்னு சந்தேகம் கேட்பீங்க. அதெல்லாம் ஏத்துங்க. தனியா இதுக்குன்னு ஒரு மண் சட்டியில ஒரு சின்ன நெய் விளக்கு ஏத்துங்க. அந்த நெய் தீபம் யாருக்கு அப்படின்னா முருகப்பெருமானுக்கு. முருகப்பெருமானுக்கு ஏத்திட்டு, முருகா கடனை அடைப்பதற்குண்டான வழியை எங்களுக்கு காட்டு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாங்க பெருமாளை கும்பிடுறவங்கங்க, நாங்க என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெருமாளை கும்பிடுறவங்க முருகனையும் தாராளமா கும்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பெருமாளையே நீங்க தாராளமாக வழிபாடு பண்ணலாம். ஏன்னா லோன் அடையணும்னா ஒண்ணு மா லோன், இல்லைன்னா my loan. இந்த ரெண்டு லோன் பேர் உள்ளவர்கள் நமக்கு வாழ்க்கையில இருக்கிற எல்லா கடனையும் நீக்க வழிகாட்டுவாங்க. மாமனாரும் சரி மருமகனும் சரி ஒருவித நலனை தரக்கூடியவர்கள் தான். அதனால இந்த பேதமை அப்படிங்கிறது கிடையாது. அதை ஒரு சிலர் யோசிச்சிங்க அப்படின்னா அந்த தெய்வத்தையும் நீங்க அவ்வாறு வழிபாடு பண்ணிக்கலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. வழிபாடு என்பது பேதமையின்றி இருக்கும் போதுதான் அது நமக்கு பலன்களை கூடுதலாக தரும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கணும். அதனால நான் மூணு வழிபாடு மொத்தம் சொல்லியிருக்கேன். காலையில ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ள வீட்டுல பாயசம் பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. இந்த நெய்வேத்தியம் பண்ணினதை நாங்க சாப்பிடலாமா தானம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டா ரெண்டுமே செய்யலாம். நீங்களும் சாப்பிடலாம், தானமும் கொடுக்கலாம். அடுத்ததா மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணிக்குள்ள பசுவுக்கு பச்சரிசி, வெல்லம், பாசி பருப்பு இது மூணும் கலந்து நாம தானமா கொடுக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு மேல நெய் விளக்கு ஒண்ணு ஏத்தி முருகப்பெருமான் கிட்ட கடன் அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மூன்று வழிபாடுகளையும் செவ்வாய்க்கிழமை அன்றே செய்யணும்னா அன்றே செய்யணும், அந்த நேரத்திலேயே நாம செய்யணும். இது போல தொடர்ந்து வருகின்ற வாரங்களிலும் நாங்கள் செய்யலாமா? தாராளமாக செய்து கொள்ளலாம். இது மிக மிக எளிமையான வழிபாடு. ரொம்ப செலவு கிடையாது, நிறைய வேலை செஞ்சு வழிபட வேண்டிய வழிபாடுகள் கிடையாது. ஆனால் கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு நல்ல வழிபாடு. இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக கடனை அடைப்பதற்குண்டான மார்க்கத்தை இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு வாழ்க்கையில கடன் அப்படிங்கிறது ஒரு பெரிய சுமையாகவே இருக்கு. அதனால கடன் நீங்கி எல்லாரும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அவர்களுக்கும் இது பலனுள்ளதாக அமையும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்க்குறீங்க, ஆனா நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தகவல்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.